ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரத்தசாலி அரிசி மாவு யூஸ் பண்ணி தோசை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்து ஊற வச்சாச்சு. இது ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நல்லா ஆட்டி உப்பு போட்டு புளிக்க வச்சிடணும். இது புளிச்சு ரெடியானதுக்கப்புறமா இது கூட மூணு கப் அளவுக்கு நம்ம ரத்தசாலி இடியாப்பம் புட்டு கொழுக்கட்டை வரக்கூடிய மாவு இது நம்மக்கிட்ட கிடைக்கிது. தேவைப்பட்டுச்சுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த மாவு வந்து மூணு கப் அளவுக்கு நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதை வந்து உளுந்து மாவு புளிச்சு வந்திருக்கு இல்லையா, அது கூட நம்ம ஆட் பண்ணிக்கணும். இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு தோசை கிறிஸ்பியாக சூப்பராக வரும். இதே இது உங்களுக்கு திக்கான தோசை வேணும்னா நீங்கள் தனியாக தண்ணி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணாமல் நம்ம ஆட்டி புளிக்க வச்ச அந்த உளுந்து மாவுலேயே டேரெக்டாக வந்து நம்ம அந்த அரிசி மாவு வந்து ஆட் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக சுட்டுக்கலாம். அவ்வளோதான், உங்களுக்கு சூப்பரான கிறிஸ்பியான தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், நார்மல் தோசை மாதிரியே தான் டேஸ்ட் இருக்கும். இதே மாவு யூஸ் பண்ணி நீங்கள் இடியாப்பம், புட்டு, கொழுக்கட்டை மூணுமே ரெடி பண்ணிக்கலாம். இடியாப்பம் பண்ணும்போது மட்டும் கொஞ்சமாக பச்சரிசி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாவு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் திரும்ப வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.